வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பராக நேற்று மாதிரி இன்றைக்கி ஒரு அருமையான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நேற்று எப்படி 44 நமக்கு வின்னிங் நம்பர் வந்துச்சு, அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா 0 44ன்னு வந்துச்சு. அதில் வந்து நம்ம என்ன சொன்னோம், திரும்ப வந்து நமக்கு 8க்கு 4ன்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு திரும்ப 4க்கு 4 திரும்ப ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னா நமக்கு அடிக்கடி வந்து நமக்கு பாருங்கள், பி போர்டில் 1ஆம் நம்பர் வச்சு 1ஆம் நம்பர் திரும்ப வச்சுக்கிறாங்களா, அது மாதிரி திரும்ப கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி பசிபிக்காக அந்த மாதிரி வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு வைப்பாங்க அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அது மாதிரி தான் நமக்கு திரும்ப 4க்கு 4ன்னு கொண்டாந்து வச்சுட்டாங்க பார்த்தீங்களா, அருமையாக. அதனால் நம்ம நேற்றே என்ன சொன்னோன்னா இது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். 44ங்கிற நம்பர் நமக்கு டபுள் நம்பராக கிடச்சது, ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா, நாளைக்கு எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி நம்பர்கள் பெனிஃபிட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குன்றதையும் பார்ப்போம். அது போக ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் வந்து நேற்று அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 967 சரிங்களா. இதான் நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க, 967. அது போக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போன வாரம் அடித்த நம்பர் வந்து 650. நல்லா காணாம பாருங்கள், 650 தான் போன வாரம் நமக்கு ஆடினாங்க எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் 470வது ட்ராவில். அதையும் நம்ம கொஞ்சம் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது போக நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாக்கியதாராவில் வந்து 0 44 அப்படிங்கிற நம்பரும் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி 3 4 நம்பர் கிடைக்கிது இல்லை. அங்கே பாருங்கள், 4 2 0 4 4 சரிங்களா. அப்போ நமக்கு அதிகமாக 4ஆம் நம்பர் வந்து நமக்கு 3 4ஆம் நம்பர் அதிகமான 4 நம்பராக கிடைக்கிது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு அது கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அதே மாதிரி பெண்டிங் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுக்குள்ளே வராத ஒரு கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுங்க. எனக்கும் கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறேன். 2 நம்பர் கொடுக்குறேன். 2 நம்பர் மொத்தம் 4 நம்பர் கொடுக்குறேன். 2 நம்பர் உங்களுக்கு கன்ஃபார்மாக வந்துடும். கன்ஃபார்ம் நம்பராக வரும். வேறு எதுவும் மிஸ் பண்ணாமல் வைங்க. கண்டிப்பாக நமக்கு 2 நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. 4 நம்பர் கொடுக்குறேன், ஃபில்ட்ரு பண்ணி கொடுக்குறேன். அதில் 2 நம்பர் ஸ்ட்ராங்கு 100% ஸ்ட்ராங்காக வரும் சரிங்களா. 100% ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்க போகிறோம். இப்படி என்ன நம்பர் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். இது வந்து கொஞ்சம் ஓல்டு சார்ட்டு நமக்கு கிடைக்கல, ஓல்டு சார்ட்டாக கிடச்சிது. அதனால் பாருங்கள் ஏ போர்டு நான் கையில் வேறு ஒரு சார்ட் வச்சுருக்கேன், அதை சொல்லிக்கிறேன். ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13 நாளாக இருக்குது ஏ போர்டில். பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து உங்களுக்கு 4 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு 8 நாளாக இருக்குது சரிங்களா. அடுத்தது வந்து நமக்கு 5ஆம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 7 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பி போர்டில் நமக்கு இது வரைக்கும் 23 நாளாக இருக்குது. சி போர்ட்லையும் நமக்கு 33 நாளாக பெண்டிங், அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அடுத்து வந்து 9ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 3ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 3ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 3, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12, சி போர்டில் வந்து 19 சரிங்களா. அதுக்கடுத்து அப்படியே வந்து 4 நம்பர் எடுத்திங்கன்னா 4 நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆமாம், பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. நேற்று நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நம்பருமே நமக்கு வந்துருச்சு. அதாவது பார்த்திங்கன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நமக்கு என்ன வந்துச்சு, 0 44ன்னு வந்துச்சா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு மேட்ச் ஆயிருச்சு. சரிங்களா? அப்போ இனி வந்து 16 நாளாக பி போர்டில் ஏ போர்டில் மட்டும் 4 நம்பர் மிச்சம் இருக்குது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி 5ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 24 நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8 நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுவும் 8 நாளாக பெண்டிங். அதிகமாக 8 நாள் 8 நாள் பெண்டிங் தான் இருக்குது. பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 7 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து 8 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 3 நாள் 4 நாளாக இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி வந்து பார்த்திங்கன்னா 7 நம்பர் எடுத்திங்கன்னா 7 நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பி போர்டில் 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு 27 நாளாக இருக்குது. இதில் 40 நாளாக போட்டு வச்சுக்கிறாங்க, தப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து ஒரு 5 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 24, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 81, சி போர்டில் நமக்கு 0. இது வேணால் கரெக்டாக இருக்குது. மற்றது எல்லாமே மாற்றி மாற்றி தான் போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடி வந்து 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 7, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10, சி போர்டில் நமக்கு 1. இதுவும் தப்பாக தான் இருக்குது. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 0, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 17, சி போர்டில் நமக்கு இன்றைக்கி 5 நாள் 6 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி தான் 0 வந்துச்சு சி ஏ போர்டில். சரிங்களா? 0 44ன்னு வந்துச்சு இல்லையா அதில். சரிங்களா? இதில் வந்து ஒரே குளறுபடியாக இருக்குது, பார்க்கலாம். இந்த பெண்டிங் நம்பரே ரொம்பவுமே குளறுபடியாக இருக்குது, எல்லாம் மாற்றி மாற்றி இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் சி போர்டில் வந்து ஒரு சில நம்பர் இருக்குது. நீங்கள் அப்படியே கூட எடுத்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது சொல்லிடலாம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போ கொடுத்தாலுமே நம்ம ஆல் போர்டில் கொடுக்க போகிற நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருவோம். நீங்கள் எப்படி வந்தாலும் சரி, பெண்டிங்லேருந்து வந்தாலும் சரி, இல்லை ட்ரையல் நம்பர்லேருந்து வந்தாலும் சரி, வேறு எதுலேருந்து வந்தாலும் சரி, நம்ம கொடுக்கக்கூடிய ஆல் போர்டு நம்பரில் 2 நம்பரு கன்ஃபார்மாக வந்துடும். இதில் மாற்றமே கிடையாது. அதனால் நீங்கள் தெளிவாக எடுத்துங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி போட்டாலும் நம்ம போட்ட காசை எடுக்கணும். அதுக்காக தான் நம்ம இவ்வளோ சொல்கிறோம், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 0 44க்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆக போகுது. என்னங்க வரப்போகுது? ரொம்ப வளவெல்லாம் வேண்டாமா, டக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்கணும். 3 அல்லது 8. எனக்கு இதில் 3ஆம் நம்பரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. 8ஆம் நம்பர் இருக்குது, பட் இல்லைன்னா 3ஆம் நம்பர் இருக்குது. ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும் நினைக்கிறேன். 13 நாளாக வந்து பி போர்டுலையும் 18 நாளாக சி போர்ட்லையும் வராமல் நிற்கிது. அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் கனெக்ட் பண்ணி தான் 3ஆம் நம்பர் கொடுக்குறேன். 0க்கு 3ன்னு வரணும், அப்படி இல்லைன்னா 4க்கு 3ன்னு வரணும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் 4க்கு 3ன்னு வரணும். 3ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 0க்கு 3, 4க்கு 3, அதே மாதிரி 4 நம்பருக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கணும். கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா 3ஆம் நம்பர் தான் நமக்கு நாளைக்கு பிரதானமாக வரக்கூடிய நம்பராகவும் தெரியுது.
கணக்கில் வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பர் வைஸானா எஸ்எஸ்ஸாக பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. அதை நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு கம்பெனி வந்து அக்ஷயா கம்பெனின்னு ஒன்று இருந்துச்சு, அது இல்லை இப்போ. எஸ்எஸ் கம்பெனி வந்து உங்களுக்கு எப்பயுமே பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு கொடுக்குறோம். யாருக்காச்சும் இருந்தா எடுங்க. அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பருக்கான பெனிஃபிட்டான சைஸ் நாளைக்கு இருக்குது. ரெண்டாம் நம்பர் வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரணும். 0க்கு 2, 4க்கு 2, 4க்கு 2. என்னங்க 4 நம்பருக்கு 2? ஆமாங்க, 4ஆம் நம்பருக்கு தான் ரெண்டாம் நம்பர் அதிகமாக மேட்ச் ஆகும் எப்பயுமே. சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏன்னா 4க்கு எந்த அளவுக்கு 7 மேட்ச் ஆகுமோ அதே மாதிரி 4க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதனால தான் நம்ம 9க்கு 2ன்னு கொடுக்குறோம், 4க்கு 7ன்னு கொடுக்குறோம். புரியுதுங்களா? இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். இப்படி விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம என்ன சொல்கிறோம்னா 4ஆம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது ரொம்ப பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 4ஆம் நம்பர் பெஸ்ட்டான ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு தெரியல, பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி எடுங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்க. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது நாளைக்கு. ஏன்னா 4க்கு 1ங்கிறது என்றைக்குமே ஆடக்கூடிய நம்பர் தான் இல்லையா? 4க்கு 1ங்கிறதெல்லாம் நமக்கு பழைய ஆட்டம், ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. 4ஆம் நம்பர் வந்தால் 1ஆம் நம்பர் வந்துடும். அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 0க்கு 1. சரிங்களா? அதே மாதிரி 4க்கு 1, இந்த 4ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர். எப்படி பார்த்தாலும் 1ஆம் நம்பருங்கிறது நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பர் பேஸாகவே வந்து 967 இதை நமக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி 471 இன்றைக்கி ட்ரா நம்பர். அப்போ ட்ரா நம்பர் எஸ்எஸ் கம்பெனி அதை வச்சு ஆடுவாங்க இல்லையா? அதனால தான் நான் ட்ரா நம்பரை கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? உங்களுக்கு இதில் கணக்கு வருதுன்னா எடுத்துக்கோங்க. எனக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுனால இந்த நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? இதில் வந்து ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? இதில் வந்து அதே கணக்கில் தான் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கு மேட்ச் ஆனால் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணாம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரணும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரணும். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புங்கிறது இந்த ட்ராவில் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி தான் ஒன்றாம் நம்பர் 0க்கு 1, 4க்கு 1, 4க்கு 1 அந்த நம்பரில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பரும் இந்த இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டினா தான் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், இது வரலங்க, சுத்தமாகவே வரல அப்படின்னா தான் எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 0க்கு 4, 4க்கு 4, 4க்கு 4ங்கிற அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இப்படி கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எப்படி பார்த்தாலுமே நம்ம கொடுக்கக்கூடிய நம்பருங்கிறது ரொம்ப பெனிஃபிட்டாக வரணும் அப்படிங்கிறத என்னோடய கணக்கு இருக்கான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ரெண்டாம் நம்பர். சரிங்களா? மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அடுத்து வந்து ஒன்றாம் நம்பர் வரணும், நாலாம் நம்பர் வரணும். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 23, 41, அதாவது 14ங்கிற இந்த நம்பருக்குள்ளேயே வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.